இதோ வந்துட்டாங்க, இதோ வந்துட்டாங்க. சுத்தணும். மாலை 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 ஆ போ போ. ஏய், மாலை எடுத்துன்னு போங்க.
எல்லாம் வந்துட்டாங்களா உள்ள இருந்து? ஸ்டாஃப் யாராவது சொல்லுங்க, வெயிட் பண்ணுவாங்க சொல்லுங்க.
சீக்கிரம் வாப்பா. வாப்பா, உள்ள வாப்பா, உள்ள வாப்பா, உள்ள வாப்பா.
வெளிச்சம் டிவி ஸ்டாஃப் மட்டும், மற்றவங்களுக்கு கட்சி தொடர்பு.
மாலை மாலை சைஸ்ண்ணா, மாலை எடுத்துன்னு போங்க. சரி தம்பி, நீங்க எல்லாம் இப்படி திரும்பி நில்லுங்க.
இந்த மாதிரி
வாங்க, வெளிச்சம் வாங்க.
இந்த இந்த பக்கம் போயிருக்கு. நீ கொஞ்சம் தள்ளி நில்லு. மாமனிதர் பேராசான் கௌதம புத்தரின் கோட்பாட்டு வழியில் அவரது கொள்கை வாரிசாக இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இம்மண்ணில் சமத்துவத்தை வென்றெடுப்பதற்காக தன் வாழ்நாளை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டார். அவர் தனது பேரறிவு பேராற்றலின் மூலம் நமக்கு வழங்கிய இந்திய அரசமைப்பு சட்டத்தின் வழி அதனை நிலைநாட்டுவதற்கு உரிய அடித்தளத்தை அமைத்தார். அதுவே அரசியலமைப்பு சட்டத்தின் பதினான்காவது உறுப்பாகும். இந்திய அரசானது தனது ஆட்சி பரப்புக்குள் சட்டத்தின் முன்னால் சமத்துவத்தையும் சட்டங்கள் அளிக்கும் பாதுகாப்பில் சமத்துவத்தையும் எவர் ஒருவருக்கும் மறுத்தலாகாது. இதுதான் அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் வசிக்கும் ஒவ்வொருவருக்கும் அளிக்கும் சமத்துவ உரிமையாகும். இந்தியாவில் வசிக்கும் யாவரும் சட்டத்தின் முன்னால் சமம். அச்சட்டத்தின் மூலம் அளிக்கப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் யாவும் அனைவருக்கும் சமத்துவமான முறையில் அமைய வேண்டும். எந்த அடிப்படையிலும் யார் ஒருவருக்கும் சமத்துவம் மறுக்கப்படக்கூடாது என்பதே அரசியலமைப்பு சட்டத்தின் பதினான்காவது உறுப்பு உறுதிப்படுத்துவதாகும். எனவே அரசியலமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தியுள்ள சமத்துவ உரிமையை பாதுகாத்திடவும் அதன் மூலம் சமூகம், பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் அனைவருக்குமான சமத்துவத்தை வென்றெடுக்கவும் ஏப்ரல் பதினாலு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் அனைத்துலக சமத்துவ நாளில் உறுதியேற்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி ஏற்போம், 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 உறுதி ஏற்போம். ஜனநாயகத்தை பாதுகாக்க, சமத்துவத்தை வென்றெடுக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உள்ள டேபிள் எடுத்து முடியாது. ஆனா எல்லாம் யாரும்
மாலை மாலை எடுத்தா மாலை மாலை எடுத்தா மாலை
என்ன போட்டுக்கிறீங்க? கேமரா தூக்கி. தம்பி தம்பி நில்லுப்பா, கட்சிக்காரெல்லாம் வராதீங்க. கட்சிக்காரன் வராதீங்க.
இளந்திரையன் கூப்பிடுங்க. இளந்திரையன் இளந்திரையன்
ஆமாண்ணா.
வாங்க.
அடியெடுத்து வைக்கிறோமா?
பிரதர் வாங்க, பிடிங்க.
அப்படி
இதுல இருந்தா லைட்
பிடிங்க.
தம்பி சும்மா தானே
இருங்க இருங்க, அப்புறம் போடுங்க. இந்த மாலை பிடிங்க, மாலை பிடிங்க முதல்ல.
சும்மா தானே போயிட்டு இதுல இருந்தா போயிட்டு.
இந்த சாக்லேட் வெளியே கொடுங்க.
ஆ கொடுத்துறேன், கொஞ்சம் கொடுங்க.
லைனாக அந்த பிளேட்டில் வாங்கிக்கோங்க. கொடுப்பா. வாங்க.
அம்மா. ஏய்,
போயிட்டு வந்து வீட்டுக்கு
என்ன
நம்ம ஏன் இந்த ஏர்லி மார்னிங்ல வந்து இந்த ஃப்ளைட்டு சாப்பிட்ருக்காங்கல்ல, இது சும்மா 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 நீங்க ரெண்டு நாள் டிஸ்டர்ப் ஆனது.
ஆமாம், அந்த ஃபுட்டு
இந்த பெட்டி வர வச்சு எப்படியும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ வீட்டுக்கு
எடுக்கிற போட்டோ இது வந்து தலைவர் ஒரு போட்டோ எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
என்ன என்ன பண்ணுறீங்களா?
எடுத்துலாம் எடுத்துக்கலாம்.
என்ன பண்ணுறீங்கம்மா?
அண்ணா, கேக் கட் பண்ணு.
என்ன என்ன பண்ணுறீங்க?
போட்டோ எடுக்கிறோம்.
வே வேற வேற நைஃப் எடுத்து கட், வேற நைஃப் எடுத்து கட் பண்ணு.
எடுக்கல, இல்ல.
வேற நைஃப்.
இல்ல சார்.
ஆ, அதான்.
இந்தம்மா, இந்த அப்படியேம்மா. உங்களுக்கு பிறந்தநாளா? ஐயோ ஆமாம்மா, இது சால்வு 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 எடுங்க. ஆமாம், மறந்து இப்படிதான். சாரி சாரி சாரி, அப்படியே போயிட்டு சால்வு எடுப்போம்.
ஏ பாப்பா, ஃபோட்டோ எடுக்கல,
இன்னொரு சால்வு. ஆமாம், அது நீங்க தலைவர் போடுங்க.
வந்து வா வா வா.
அது தனித்தனியாக சால்வு இருக்கு. அதுதான் எடுத்துருக்கேன். ஆமாம், போட்டோ எடுக்கணும். நான் கேக் சார் மட்டும்
ஆ, நீ வா, நீ பாப்பா.
சரி சார், போ கிட்ட நில்லு.
யாரு பண்ணிச்சிட்டியாப்பா?
ஆர்வம்.
யாரும்
ம்.
ஆமா, சீக்கிரம் யாரும் வாங்கல, வாங்க.
பிரகாஷ். இல்லைண்ணா, கார்த்தினா.
சால்வாதி. என்ன பிரச்சனை? எங்க போற? அங்க போ.
இந்த இந்த யாருப்பா? விஜயகுமார்.
நீ வாங்க போ.
விஜயகுமார்.
வாங்க. ஐயா,
யாருப்பா?
கெத்து நீ தான். வா.
இன்னும் யார் ஸ்டாஃப் யாரு?
எங்க வர வாங்கின? நின்னு வா. போய் அலையிற கேக்கு.
ஸ்டாஃப் யாரு? வாங்க, ஸ்டாஃப் யார் அடுத்தது?
அண்ணா, ஒன்று நிமிஷம்.
எப்படா வரீங்க? இப்போ ஆஃபீஸுன்னு சொல்கிறாங்க, சொல்லியும் வரீங்க. ஆ.
அண்ணா, இங்கே பாருங்க.
கை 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 தான் இருக்கு. எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சாண்ணா?
சால் எடுப்போம்.
அவர் போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டீங்களா? சரி,
நான் கிளம்பி போடுவேன்.
நீ கிளம்பு போய் சாப்பிடு.
இதை வாங்கி கொடுத்துங்க.
எங்கே சாப்பிட்றது தெரியல.
வண்டியில எடுத்துங்க.